தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அத்துடன் அர்ச்சுனா ஆதரவாளர்கள், அர்ச்சுனா எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே வாங்கோ, கூடி கதைச்சு ஒரு முடிவெடுப்போம். என்னென்னு சொன்னால், நேற்றிரவு இலங்கை நேரம் சரியாக 12 மணிக்கு நான் ஒரு பதிவு ஒன்று போட்டேன். என்னென்னு சொன்னால், நேற்றிரவு 12 மணிக்கு இலங்கையில் வந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. அப்போ அந்த பாராளுமன்றம் கலைக்கப்படுற நேரத்தில் வந்து அந்த பதிவை போடணுன்றதுக்காக நான் போட்டேன். நான் அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னால், பாராளுமன்றம் வந்து கலைக்கப்பட்டிருக்குது, எனவே நாங்கள் இந்த நாள், இது முதல் நாள், இந்த நாள், இந்த மணித்தியாலம், இந்த நிமிஷத்திலிருந்து நாங்கள் எங்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்றதை பற்றி நாங்கள் சிந்திக்கணும், நாங்கள் அதுக்காக வேலை செய்யணும், சரியானவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் என்று சொல்லி அந்த பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவில் வந்து எதிர்பாராத விதமாக நிறைய பேர், கிட்டத்தட்ட 280க்கும் மேற்பட்ட கருத்துக்கள் அதில் இருக்குது. அந்த 280க்கும் மேற்பட்ட கருத்துக்களை வந்து பெரும்பாலான கருத்துக்கள் சொன்ன ஒரே ஒரு பேர் வந்து அர்ச்சுனா, அர்ச்சுனா மட்டும்தான். ஏன்னு சொன்னால், அர்ச்சுனா அவர்களுடைய தலைமையில் வந்து ஒரு அணியை உருவாக்குவோம், அர்ச்சுனா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம், அர்ச்சுனா அவர்கள் வந்து இதில் திறம்பட செய்வார், அவருக்கு 3 மொழிகளும் தெரியும் என்று சொல்லி நிறைய கருத்துக்கள் அதில் போடப்பட்டிருந்தது. இப்போ நான் இன்றைக்கு கதைக்க போகிற விஷயம் எல்லாமே அதில் கருத்து போட்டவர்களை வச்சு கொண்டு தான், அதை ஆதாரமாக வச்சு கொண்டு தான். ஏன்னு சொன்னால், ஒரு 2-3 பேர் போட்டிருந்தா அதை நாங்கள் சொல்லலாம், அர்ச்சுனா அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து போட்டிருக்கணும் போல நடக்குன்னு நாங்கள் சொல்லலாம். இது அப்படி இல்லை. பெரும்பாலானாக்கள் அர்ச்சுனா அவர்களுடைய பேரை உச்சரித்ததன் காரணமாக அர்ச்சுனா அலை மீண்டும் எழுகிறது. இதுதான் உண்மை. ஏன்னு சொன்னால், இன்றைய தேதியில் வந்து நாங்கள் எங்களுடைய விருப்பங்கள் வந்து மாறிக்கொண்டு வருது. எங்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி இருக்கணும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு கனவு ஒன்று இருக்குது. எங்களுக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், இனி வரப்போகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்தான் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி நாங்கள் கொலரை இழுத்து விடுற மாதிரி இருக்கணுமா, கொலரை இழுத்து விட்டு ஒரு பெருமையோட சொல்கிற மாதிரி இருக்கணுமா, அல்லது அந்தாலாம் திரும்பவும் வந்திருக்கு என்று சொல்லி பெருமூச்சு விட்டு கொண்டு சொல்கிற மாதிரி இருக்கணுமா? இதுதான் இப்போ கேள்வி. நாங்கள் கொலரை இழுத்து விட போகிறோமா அல்லது பெருமூச்சு விட போகிறோமா? இதுதான் கேள்வி. என்ன பிரச்சனை என்று சொன்னால், பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் இனி வரக்கூடாது, பழையவர்களை வந்து விரட்டணும்ன்றதுல உங்களுக்கு மாற்று கருத்தே இருக்காது. அதை நிறைய பேர் வந்து கருத்துக்களில் போட்டிருந்தீங்க, பழைய ஆட்கள் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்று சொல்லி. சரி, இதில் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. பழைய ஆட்கள் வேணாம் என்று சொன்னால் புதாக்கள் யார், புதியவர்கள் யார்? யாராவது முன்னுக்கு வந்தால் மட்டும்தான் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். யாராவது அவர்களாக விரும்பி முன்னுக்கு வரணும். நாங்கள் யாரையுமே கழுத்தை பிடிச்சி இழுத்துக்கொண்டு வில்லங்கத்துக்கு வந்து இவர் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி நிப்பாட்ட முடியாது. எனவே புதியவர்கள் வந்து களத்தில் இறங்கணும்ன்றதை வலியுறுத்தி தான் நேற்று அந்த பதிவே நான் போட்டேன். நான் என்னென்னு சொன்னால், புதியவர்கள் களத்தில் இறங்கணும். இன்றைய தேதியில் வந்து களத்தில் தைரியமாக துணிச்சலாக இறங்கி இருக்கிற ஒரே ஒரு ஆள் என்று சொன்னால் அது அர்ச்சுனா மட்டும்தான். அர்ச்சுனா வந்து ஒரு புரட்சிகரமான சிந்தனை உள்ள ஒரு ஆள், உங்களுக்கு தெரியும். அர்ச்சுனா அவர்கள் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அவர் அப்படி கதைக்கிறார், இப்படி கதைக்கிறார்னு சொல்லி விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அந்த விமர்சனங்களுக்குரிய அந்த கனதியை பார்த்தோம்னு சொன்னால், ஏதாவது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டா, அல்லது வேறு ஏதாவது கிரிமினல் குற்றச்சாட்டா, அல்லது ஏதாவது பாரதூரமான குற்றச்சாட்டான்னு கேட்டால் அப்படி ஒன்றும் கிடையாது. அவர் கதைக்க தெரியாமல் கதைச்சிட்டார், அவரோட சண்டை பிடிச்சிட்டார், இவரோட சண்டை பிடிச்சிட்டார், இந்த மாதிரி இதுகள்லாம், அதாவது இது ஒரு சோஷியல் விஷயங்கள்லாம், இப்படி கதைக்கிறார் அப்படி கதைக்கிறார்னு சொல்லி இங்கே கதைக்க தெரியாமல் கதைக்கிறார்கள் அர்ச்சுனா மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்கணும். சரி, அந்த லிஸ்டெல்லாம் இப்போ வேண்டாம்.
எனவே ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, அர்ச்சுனா அவர்களுக்கான ஆதரவு வந்து மக்கள் மத்தியில குறையல, அவருக்கான அந்த மவுஸ் வந்து மக்கள் மத்தியில குறையல. ஏன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி இருக்கணும் என்று சொல்லி ஒரு பட்டியல் ஒன்று வச்சுக்கிறோம், ஒரு கேட்டகரைஸ் பிரித்து வச்சுக்கிறோம். அந்த பட்டியலுக்கு பொருந்தி போகக்கூடிய மாதிரி இன்றைய தேதியில் இருக்கிறது அர்ச்சுனா மட்டும்தான். நீங்கள் வேறு ஒரு ஆள் இருந்தால் அந்த ஆளுடைய பேரை சொல்லுங்க. இல்லை அவர் மட்டும் இல்லை இவரும் இருக்கிறார் இவரும் இருக்கிறார் என்று சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனக்கு அர்ச்சுனா அவர்களை தான் ஆதரிக்கணும் என்று சொல்லி எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. நான் வந்து யார் நல்லது செய்தாலும் அவரை நான் ஆதரிப்பேன், யார் முன்னுக்கு வந்தாலும் அவரை நான் ஆதரிப்பேன். நான் ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முதலே சொல்லிட்டேன், ஒரு கோட்டுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு பெரிய கோட்டை கீறினீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த முதலாவது கோடு சின்ன கோடாக மாறிடும். எனவே யார் களத்தில் வந்து இறங்க போறீங்கள், யார் அந்த கோட்டை கீற போறீங்கள், யார் உங்களை முன்னிலைப்படுத்தி அரசியலில் குதிக்க போறீங்கள், அதுதான் இப்போ கேள்விக்குறி. யாருமே குதிக்காத போது, யாருமே முன்வராத போது இருக்கிற அர்ஜுனாவை நாங்கள் கைவிட்டோம் என்று சொன்னால் அது பிழை, அது பிழை. ஏன்னு சொன்னால் அர்ச்சுனா அவர்கள் சரியோ புள்ளியோ விரும்பியோ விரும்பாமலோ வந்து சில புரட்சிகரமான வேலைகளை எங்களோட சமூகத்தில் செய்திருக்கிறார். அவர் சாவச்சேரி மருத்துவமனையில் அங்கே நடந்த ஊழல்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். மன்னாரில் போய் நீதி கேட்டு அதுக்காக போய் சிறைச்சாலையில் இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பல பிரச்சனைகளை பல தியாகங்களை வந்து குறுகின காலத்தில் வந்து செய்திருக்கிறார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி ரிஸ்க் எடுத்த ஒரு ஆள், இதே மாதிரி ரிஸ்க் எடுத்த இன்னும் ஒரு ஆள் இருக்கான்றதான் இப்போ எங்களுக்கு கேள்வி. இன்னும் ஒரு ஆள் இருந்தால் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அர்ச்சுனாவையும் அந்த நபரையும் ஒப்பிட்டு கதைக்கலாம். அர்ச்சுனா இப்படி செய்திருக்கார், அவர் வந்து இப்படி செய்திருக்கார், அர்ச்சுனாவை விடவும் இந்த நபர் வந்து இந்த எக்ஸோ வையோன்ற நபர் வந்து கூடுதலாக செய்திருக்கார், எனவே நாங்கள் அவரை ஆதரிப்போம் என்ற ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் இன்றைய தேதியில வந்து அப்படி யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. இதுவரைக்கும் யாருமே முன் வந்த மாதிரி தெரியல. இனி முன்வர மாட்டினம் என்று நான் சொல்லல, முன் வரணும், அதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் யார் என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே யாருமே இல்லாத போது அர்ச்சுனா அவர்களை வந்து நாங்கள் கைவிடக்கூடாது. சரி, அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து மும்மொழியும் தெரியும். அடிப்படையில் வந்து அவர் ஒரு மருத்துவர். ஒரு மருத்துவராக அவர் மேல் ஏதாவது விமர்சனங்கள் இருக்கா? இல்லை, எந்த விமர்சனமும் இல்லை. அவர் மருத்துவராக செயல்பட்ட காலத்தில் எந்த விமர்சனமும் இல்லை. அவர் சமூக வலைத்தளங்களில் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்லும் போது தான் ஒன்று ரெண்டு விமர்சனங்கள் வந்ததே தவிர ஒரு மருத்துவராக அவர் மேலே எந்த விமர்சனமும் இல்லை. எனவே அவர் ஒரு மருத்துவர், அவர் மூன்று மொழிகளும் தெரிஞ்ச ஒரு ஆள். நாளைக்கு அவர் பாராளுமன்றத்துக்கு போனால் அங்கே எதிர்வரிசையில் இருந்தோண்டு யாராவது ஒரு ஆள் சிங்களத்தில் கதைச்சாலும் இவரும் சிங்களத்தில் கதைப்பார், ஒரு ஆள் இங்கிலீஷில் கதைச்சா இவரும் இங்கிலீஷில் கதைப்பார், ஒரு ஆள் தமிழில் கதைச்சா இவரும் தமிழில் கதைப்பார். அதோட தைரியமாக துணிச்சலாக பயப்படாமல் பாராளுமன்றத்தில் கதைப்பார். இது எங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் அதை அவர் வந்து அவர் நிரூபிச்சிட்டார். தைரியமாக துணிச்சலாக நான் கதைப்பேன், நான் மனசில் படுறதை வெளிப்படையாக சொல்லுவேன், எதை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், நான் சொல்றதை சொல்லியே போயிடுவேன் என்று சொல்றதை அவர் ஏற்கனவே வந்து நிரூபிச்சிட்டார். ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களை வந்து நிரூபிச்சிட்டார். எனவே வந்து பாராளுமன்றத்திலேயும் வந்து அவர் தைரியமாக கதைப்பார், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதை விட அவருடைய இன்னும் ஒரு முக்கியமான கொள்கை வந்து லஞ்ச ஊழலை எதிர்க்கணும், லஞ்ச ஊழலை வந்து ஒழிக்கணும் என்று சொல்லி. அதுதான் இன்றைய ஜனாதிபதிக்கும் இருக்கக்கூடிய பிரதானமான கொள்கை, இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்துக்கும் உரிய பிரதானமான கொள்கை. எனவே அந்த கொள்கையோட வந்து இந்த கொள்கை வந்து ஒத்து போய்க்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாத்தியமாகும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் தெரிவு செய்து விடுறோம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மனசுக்கு நினைக்கிறார், நான் பாராளுமன்ற உறுப்பினராகி ஒரு பார் லைசன்ஸ் எடுக்கணும், எந்த குடும்பத்தை கூட்டிக் கொண்டு வெளிநாட்டுக்கு போகணும், ரெண்டு மூன்று வாகனங்கள் இறக்கி வச்சிருக்கணும், இந்த வீட்டை இடிச்சு போட்டு பெரிய ஒரு கல் வீடு ஒன்று கட்டணும், பெரிய மாடி வீடு ஒன்று கட்டணும், இந்த மாதிரியான திட்டங்களோட பாராளுமன்ற உறுப்பினராக வாரார். அவர் வெளியில எங்களுக்கு சொல்லல, வெளியில வந்து கதைக்கிறது தமிழ் தேசியம் தான். ஆனால் மனசுக்குள்ள வந்து அவருக்கு அப்படியான ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்குன்னு எப்பவுமே. இப்போ அவர் போயிட்டு அனுரகுமார திசாநாயக்கிட்ட பார் லைசன்ஸ் கேட்டா அவர் கொடுப்பாரோ? கொடுக்க மாட்டார். எனவே வந்து ஒத்து வராது. எனவே பார் லைசன்ஸ் கேட்கிற ஒரு ஆளுக்கும் லஞ்ச ஊழலை ஒழிக்க நிற்கிற ஒரு ஆளுக்கும் வந்து ஒத்து வராது. ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஒத்து வருமே என்று சொன்னால் அவர் வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிரானவர். எனவே இன்றைய சூழல்ல வந்து எங்களுடைய கண்ணுக்கு முன்னால துருத்தி கொண்டு நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அது மருத்துவர் அர்ச்சுனா மட்டுமே. இப்ப வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை எதிர்ப்பவர்கள், அவரை விமர்சிப்பவர்களுக்கான ஒரு சில தகவல்கள் என்னென்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை விமர்சிக்கிறீங்க தானே, அவர் வேண்டாம் என்று சொல்றீங்க தானே, ஒற்று பிரச்சனையுமே இல்லை, அவர் வேண்டாமென்றே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா யார் வேணும்? ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வாங்கோ, ஒரு ஆளோட பேரை சொல்லுங்கோ, இவர் நல்லவர் என்று சொல்லுங்கோ, அல்ல அவரை பற்றி நான் சொல்லுங்கோ, யாராவது ஒரு ஆளை சொல்லுங்கோ. அப்படி சொல்லும்போது அவரை பற்றி நான் ஆய்வு செய்து, அவரை பற்றி நான் ஆராய்ச்சி செய்து அவரை நான் ஆதரிக்கிறேன், ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனக்கு வந்து இவரைத்தான் ஆதரிக்கணும் அவரைத்தான் ஆதரிக்கணும்னு சொல்லி எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னு சொன்னால் நான் இலங்கையில இல்லை, நான் ஓட்டு போட போறது இல்லை, எனக்கு இலங்கையில வாக்குரிமையும் கிடையாது. எனவே நான் வெளியில இருக்கிற நான் வந்து பொதுவாக தான் இருக்க முடியும். யார் நல்லது செய்யணுமோ அவரை வந்து நாங்கள் ஆதரிப்போம். எனவே வந்து இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு இறங்கணும், தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு வரணும், துணிஞ்சு இறங்கணும், ரிஸ்க் எடுக்கணும், சில பல விஷயங்களை வந்து தைரியத்தோட சொல்லணும், மக்களோட மனசுல வந்து இடம் பிடிக்கணும், மக்களுக்கு வந்து உண்மையா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. எனவே நிறைய இளைஞர்கள் வந்து களத்துல குதிக்கணும், நிறைய இளைஞர்கள் வந்து போட்டி போடணும், நிறைய இளைஞர்கள் வந்து உண்மையாக உழைக்கணும். இப்ப நாங்கள் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை குறை சொல்றீங்கள், ஒரு ஆளை வந்து குறை சொல்றது குற்றம் சொல்றது மிகவும் சாதாரணமானது. ஏன்னா குறை சொல்றதுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லை, சும்மா சொல்றதானே குறைய. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அங்கே இருக்கிற கஷ்டங்கள் எங்களுக்கு விளங்கும். கதைக்கிறது சுலபம், செய்கிறது மிகவும் கஷ்டம். எனவே நாங்கள் செய்யணும், நாங்கள் முன்னுக்கு வரணும், களத்தில் இறங்கணும், மக்களுக்குள்ள இறங்கி நாங்கள் போராடணும். அப்படியான முடிவை வந்து எங்களுடைய இளைஞர்கள் எடுக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஜனாதிபதி தேர்தல் எங்களுக்கு முன்னால் வந்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு, மிக மிக பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பு ஒரே கல்லில் வந்து இரண்டு மாங்காய் என்று சொல்லுவோம். இந்த தேர்தல் வந்து ஒரே கல்லில் வந்து பல மாங்காய்களை அடிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவும். ஒன்று வந்து பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நாங்கள் ஃபெடப்பாக இருக்கிறோம் தானே, நாங்கள் சலிச்சு போயிருக்கிறோம் தானே, அவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தமிழினம் பயன்படுத்த போதா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்து வந்து பார்க்கணும். ரெண்டாவது வந்து புதியவர்களை களமிறக்கி ஒரு புதிய ஒரு அரசியல் புரட்சி ஒன்றை உருவாக்குறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. அப்படியான ஒரு சந்தர்ப்பம் நிகழுதான்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ தென்னிலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் புரட்சிக்கு ஈக்குவலாக அதுக்கு நிகராக எங்களுடைய அரசியலும் வந்து எழுச்சி பெறணும், எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு வந்து நாங்கள் சரியான ஒரு அரசியல் பாதையை காட்டணும் என்று சொல்லி நாங்கள் யாராவது நிச்சயம் மட்டும் சொன்னால் அதுக்கும் இப்போ ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்குது. எனவே ஒரு கல்லில் வந்து பல மாங்காய்களை அடிப்பதற்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த பாராளுமன்ற தேர்தல். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நான் நேற்று நள்ளிரவு போட்ட அந்த பதிவினுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை மறக்காமல் பாருங்க. அதுக்கு கீழே வந்து ஆக்கள் போட்டுக்கிற கொமெண்ட்ஸுகளை பாருங்க. நிறைய பேர் வந்து அர்ச்சுனா அர்ச்சுனான்னு சொல்லிக்கிறத பாருங்க. அந்த ஒரு அடிப்படையில் வச்சுக்கொண்டு தான் இந்த பதிவை வந்து நான் செய்திருக்கிறேன். எனவே தொடர்ந்து விவாதிப்போம்.